அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Adhyathma Ramayanam த்தில் Sundara kaandam த்தில் மூன்றாவது சர்க்கத்தில் அசோகவனத்தில் சீதை உயிரை விட எத்தனித்தார்னு பார்த்தோம். மாருதி குறிப்பு உணர்ந்து ஸ்ரீ ராமஜெயம் என்று கூற சீதை அந்த அமுத மொழி கேட்டு மனம் கசிந்து நின்றாள். மாருதியும் அயோத்தியில் இஷ்வாகு வம்சத்தின் பராக்கிரமம் வாய்ந்த தசரத சக்கரவர்த்தியின் நான்கு குமாரர்களில் மூத்த குமாரனாய் பிறந்த ராமரின் கதையை சொல்லத் தொடங்கினார். மூத்த குமாரனான ஸ்ரீ ராமபிரானுக்கு ராஜ்யபட்டாபிஷேகம் செய்ய நிச்சயித்ததையும் சிற்றன்னை கைகேயியின் வரத்தால் பரதன் நாடாளவும் பதினான்கு வருடங்கள் ஸ்ரீராமர் வனவாசம் செல்லவும் நேர்ந்ததை சொன்னார். சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ரகுநந்தனர் தன் தம்பி லக்ஷ்மணருடனும் மனைவி சீதையுடனும் தண்டகாரண்யம் வந்து கௌதமி நதிக்கரையில் உள்ள பஞ்சவடி தீரத்தில் ஓர் ஆசிரமத்தில் வாசம் செய்து கொண்டிருக்கையில் ஒரு நாள் ரகுவீரர்கள் இருவரும் ஆசிரமத்தில் இல்லாத சமயம் பார்த்து துராத்மாவாகிய ராவணன் சீதையை அபகரித்து இலங்கைக்கு கொண்டு வந்து இந்த அசோகவனத்தில் வைத்தான். பிறகு ரகுபதி சீதையை தேடிக்கொண்டு வருகையில் பறவைகளின் அரசனாகிய ஜடாயு பூமியில் வீழ்ந்திருக்க கண்டார். அவர் மூலம் ராவணன் ஜானகியை கொண்டு போயிருக்கிறான் என்ற சங்கதி தெரிந்து அவருக்கு செய்ய வேண்டிய இறுதி கிரியைகளை செய்து முடித்த பிறகு ரிஷிமுக மலைக்கு வந்தார். அந்த மலையில் இருந்த சுக்ரீவன் ஸ்ரீராமருக்கு சிநேகிதனானான். சுக்ரீவனுடைய மனைவியை அபகரித்த வாலியை வதம் செய்து கிஷ்கிந்தா நகருக்கு மன்னனாக சுக்ரீவனுக்கு முடிசூட்டினார். சுக்ரீவன் தன்னுடைய வானர சைன்யங்களை வரவழைத்து நான்கு பக்கத்திற்கும் சீதையை தேடுவதற்கு அனுப்பினான். அப்படி அனுப்பப்பட்டவர்களுக்குள் நானும் ஒருவன். சுக்ரீவனுடைய மந்திரியாகிய நானும் ஒரு வானரன். சம்பாதியின் வாக்கியப்படி நான் தென் திசை நோக்கி தேடி வருகையில் சம்பாதியின் வாக்கியத்தால் நூறு யோஜனை அகலமுள்ள கடலை தாண்டி இங்கு வந்து அசோகவனத்தில் சிம்சுபா விருட்சத்தின் கீழே கலங்கி நிற்கும் ஸ்ரீராமனின் பத்தினியை கண்டேன் என்று கூறி மௌனமாயிருந்தார். இவ்வரலாற்றை கேட்ட சீதாதேவி ஆச்சரியமடைந்து, என் செவிகளுக்கு இதமாக அமுதமொழிகளை பேசிய அந்த மகானுபாவன் என் எதிரில் வரக்கானோமே என்றாள். உடன் அனுமனும் ஒரு கலிங்க பட்சியின் பிரமாணமுடைய சரீரத்துடனும் இரத்த வர்ணமுள்ள முகத்துடனும் மஞ்சள் நிறமுள்ள ஆடையுடனும் ஜானகி முன்வந்து தன் இரு கரங்களையும் கூப்பி மெதுவாக நமஸ்காரம் செய்தார். ஜனககுமாரி அவரை கண்டு பயந்து, ராவணனே இப்படி வேடம் பூண்டு நம்மை மோசப்படுத்துவதற்கு வானர வடிவம் கொண்டு வந்திருக்கிறானோ என்று நினைத்து தலை குனிந்து மௌனமாய் நின்றாள். அனுமார் இதை அறிந்து சீதையை நோக்கி, தேவி, நான் நான் தாங்கள் நினைக்கும் விதமாகியவன் நானல்ல தாயே. என்னிடம் வைத்த சந்தேகத்தை அடியோடே விட்டுவிடுங்கள். நான் பரமாத்மாவாகிய ஸ்ரீ ராமபிரானுடைய தாசன், கபிஸ்ரேஷ்டனாகிய சுக்ரீவனுடைய மந்திரி, எல்லோருக்கும் பிராணனாக உள்ள வாயுவின் குமாரன். நான் கல்மஷம் இல்லாதவன், பிரம்மச்சரிய விரதத்தை அனுஷ்டிப்பவன் என்று தெரிவித்தார்.
இவ்விதம் கூறி கைகூப்பி நிற்கும் ஆஞ்சநேயரை பார்த்த சீதை, மானிடர்களுக்கும் வானரர்களுக்கும் எவ்விதம் சேர்க்கை ஏற்படும்? நீ ராமபத்ரனுக்கு தாசன் என்றால் ராகவர் எப்படிப்பட்டவர்? அவருடைய லட்சணத்தை கூறு என்றாள். இதை கேட்ட மாருதி சற்று தூரத்திலேயே நின்று அன்புடனே ஜனகநந்தினியை பார்த்து, நான் தென் திசை நோக்கி தங்களை தேட புறப்பட்ட போது ராகவர் என்னை பார்த்து, ஓ வாயுகுமாரனே, என்னுடைய காரியம் யாவும் உன்னால் தான் ஆக வேண்டியிருக்கிறது. என்னுடைய க்ஷேமத்தையும் லக்ஷ்மணனுடைய க்ஷேமத்தையும் சீதையினிடம் தெளிவாகச் சொல். இது என்னுடைய கணையாழி, என்னுடைய நாம முத்திரையுடையது. இதை அடையாளமாக சீதையிடம் கொண்டு கொண்டு போய் கொடு என்று உரைத்து தன் விரலிலிருந்து கழற்றி என்னிடம் கொடுத்தார். அந்த கணையாழியை நான் சர்வஜாகிரதையுடன் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி சீதையிடம் அந்த மோதிரத்தை கொடுத்து இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு தொலைவிலேயே நின்றார். ஜானகி ஸ்ரீராமருடைய நாமக்குறியுடைய அந்த அங்குலியத்தை பெற்று அடங்காத மகிழ்ச்சியுற்று கண்களில் ஆனந்த பாஷ்பம் பெருக தன் சிரசில் அதை தரித்து மாருதியை நோக்கி, நீர் எனக்கு பிராண பிட்சை கொடுத்தவர், சிறந்த புத்தியுடையவர், ராகவரிடம் பக்தியுடையவர். ஸ்ரீராமருக்கு உம்மிடத்தில் அதிக நம்பிக்கை உண்டாயிருக்கிறது. ஆகையால் தான் உம்மையே என்னிடம் அனுப்பியிருக்கிறார். நீர் என்னுடைய காலகதி யாவற்றையும் பார்த்தவர். நான் உமக்கு சொல்ல வேண்டியது ஒன்றுமில்லை. சதுர்வித தந்திரமும் கற்ற நீர் ராமச்சந்திரருக்கு என்னிடம் கருணை உண்டாகும்படி விஸ்தாரமாக எல்லா விவரங்களையும் எடுத்து கூற வேண்டும். விரித்து கூற எனக்கு தெரியாது. ஆயினும் இன்னும் இரண்டு மாதம் வரையில் என்னுடைய ஜீவனை வைத்திருப்பேன். அதற்குள் ரகுநந்தனர் இவ்விடம் வராவிடில் பரம துஷ்டனான தசக்ரீவன் என்னை பலகாரமாக புசித்து விடுவான். அவன் அப்படி செய்வதற்கு முன் நானே மனமு வந்து என் பிராணனை யமனுக்கு பலகாரமாக செய்து விடுவேன். ஆகையால் ஜீவகாருண்யமுள்ள ஸ்ரீராமன் தம்பி லக்ஷ்மணருடனும் வானர சிரேஷ்டரான சுக்ரீவருடனும் விரைவாக வந்து ராவணனை அவன் புத்திர மித்திரர்களுடனும் சேனைகளுடனும் யுத்தத்தில் வதம் செய்து என்னை மீட்பாராகில் அவருடைய வீரத்துக்கு அது தகுந்ததாகும். அதற்கான மார்க்கம் எதுவோ அதை தேட நீர் தயவு செய்து முயற்சி செய்ய வேண்டும். நீர் இந்த உபகாரம் எனக்கு செய்ய வேண்டும் என்று கோரினாள். அனுமானும், ஓ தேவி, நான் சென்று ராமர், லக்ஷ்மணர், சுக்ரீவர் இவர்களை கண்டவுடன் அவர்கள் ஆயுத பாணியாய் விரைவாக இவ்விடம் வந்து ராவணனை கொன்று தங்களை அயோத்தி மாநகருக்கு அழைத்துச் செல்ல போகிறார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றார். ஜானகி அனுமனை பார்த்து, சொல்லுவதற்கரிய தைரியத்தை உடைய ரகுநந்தனர் கணக்கற்ற வானர சைன்யங்களுடன் இந்த அகண்ட சமுத்திரத்தை எவ்விதம் தாண்டி வருவார் என்று வினவினாள். அனுமான், தாயே, புருஷோத்தமர்களான ஸ்ரீராமர் லக்ஷ்மணர் இவ்விருவரும் என் தோளின் மீது ஏறிக்கொண்டு வருவார்கள். வானர மன்னனாகிய சுக்ரீவர் தன்னுடைய சைன்யங்களுடன் ஆகாய மார்க்கமாக வருவார். தாங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் தங்களுடைய கருணையின் திறத்தை கொண்டு இந்த சமுத்திரத்தை தாண்டி செல்கிறேன். எனக்கு விடை கொடுங்கள். உலக மாதாவே, கொண்டல் வண்ணன் என் வார்த்தையில் நம்பிக்கை கொள்ள தகுந்த வண்ணம் தாங்கள் ஏதேனும் ஒரு சின்னம் தந்தருள வேண்டும். அதை கொண்டு நான் உற்சாகத்துடன் செல்லுகிறேன் என்றார். சீதை இதை கேட்டு ஆலோசனை செய்து தனது கேச மத்தியில் அலங்காரமாக சூட்டிக் கொண்டிருந்த சூடாமணியை எடுத்து அனுமான் கையில் கொடுத்து, காற்றின் மைந்தா, இந்த எனது முடிமணியை கண்டால் ராமர் லக்ஷ்மணர் இருவரும் உம்முடைய வார்த்தையில் நம்பிக்கை வைப்பார்கள். அடையாளமாக வைத்துக் கொள்ளும். இதைவிட மேலும் மற்றும் ஒரு அடையாளமும் தருகிறேன், மனதில் வைத்துக் கொள்ளும். முன்பு சித்திரக்கூட மலையில் ஒரு சமயம் ரகுநந்தரும் நானும் தனிமையில் இருக்கும் பொழுது எனது மடியில் தன் தலையை வைத்துக்கொண்டு ஸ்ரீராமன் நித்திரையில் இருந்தார். அந்த சமயம் இந்திரனை சார்ந்த ஒரு காகம் என்னிடம் வந்து தன்னுடைய கூரிய மூக்காலும் காலின் நகத்தாலும் என் பாதத்தின் கட்டை விரலை தான் உண்ணக்கூடிய பழவர்க்கம் என கருதி ஆசையால் ரத்தம் வரும்படி அடிக்கடி வந்து கொத்தி கீறி புண்படுத்தியது. நான் ஸ்ரீராமனின் நித்திரைக்கு பங்கம் வரும் என்பதால் அந்த சிரமத்தை பொறுத்து கொண்டு பேசாது இருந்து விட்டேன். சற்று நேரத்தில் எழுந்த ஸ்ரீராம பிரபு என் பாத பெருவிரல் புண்ணாயிருப்பதை கண்ணுற்று யார் அப்படி செய்தது என கேட்க, அப்போது அங்கு மிரண்டு நின்ற அந்த காகத்தின் மூக்கில் என் ரத்தம் தோய்ந்திருக்க கண்டு கோபித்து ஒரு புல்லை எடுத்து அஸ்திர மந்திரத்தை ஜபித்து விளையாட்டாக அந்த காகத்தின் மீது விடுத்தார். அந்த புல் அக்னி ஜுவாலையாக ஜொலித்து கொண்டு கிளம்பி காக்கையை விரட்டிற்று. அந்த காகம் உலகமெங்கும் சுற்றி திரிந்து இந்திரன், பிரம்மன் முதலியவர்களிடமும் அடைக்கலம் புகுந்தும் ரட்சிக்கப்படாமல் கடைசியாக தயாநிதியாகிய ஸ்ரீராமனின் பாதங்களையே கதி என சரணமடைந்தது. கருணை பொங்கும் ஸ்ரீராமனும் அந்த காகத்திடம், நான் உன்னை மன்னித்து விட்டேன். ஆனால் நான் எய்திய இந்த பாணம் வீண் போகக்கூடியதில்லை. ஆகையால் உன் இரு கண்களில் ஒன்றை அதற்கு கொடு என்று கூற அக்காகம் தனது வலக்கண்ணை கொடுத்துவிட்டு சென்றது. இந்த விஷயத்தையும் அறிகுறியாக பிரபுவினிடத்தில் கூறும். இத்தகைய பராக்கிரமமுடைய ரகுவீரர் இன்னமும் ஏன் என்னை புறக்கணிக்கிறார் என்று நான் கூறியதாக சொல்வதுடன் ஏழையாகிய என்னுடைய வந்தனத்தையும் சொல்ல வேண்டும் என்று ஜானகி அனுமனிடம் உரைத்தாள். மாருதியும் சீதை சொன்னவற்றை கேட்டு, தாயே, தாங்கள் இங்கு இருப்பது ராமருக்கு தெரிந்தால் அக்கணமே இலங்கையை சாம்பலாகச் செய்வார் என்று சொல்ல, அதை கேட்ட சீதை அனுமனை நோக்கி, சிறுவனே, நீர் எவ்விதம் அரக்கர்களுடன் யுத்தம் செய்ய முடியும்? சிறிய சரீரமுள்ளவர்களாக இருக்கிறீர்களே, உம்மை சார்ந்த வானர வீரர்களும் இவ்வித சரீரமுடையவர்கள்தானே, அவர்களும் தான் இக்கொடிய ராட்சசர்களுடன் எப்படி யுத்தம் செய்வார்கள் என்று வினவினாள். ஆஞ்சநேயர் தன் குறுகிய வடிவத்தை நோக்கி ஐயமுற்று கூறிய வார்த்தையை கேட்டு மெய்யே என சிந்தித்து அத்தேவி முன்னிலையில், தான் வடித்திருந்த குறுகிய ரூபத்தை விட்டு மகாமேருவுக்கு சமமான உயர்வும் அஷ்டகிரியில் ஒன்றான மந்தரமலையை நிகர்த்த ஆகிருதியும் பொன்வண்ணமான தேஜஸோடும் கூடிய விஸ்வரூபத்தை எடுத்து எப்பேற்பட்ட ராட்சசரும் அஞ்சத்தக்க தன் ரூபத்தை காட்டி நின்றார். சீதை அனுமன் காட்டிய ரூபத்தை கண்டு மனமகிழ்ந்து சந்தோஷத்துடன் ஆஞ்சநேயரை நோக்கி, வானர சிரேஷ்டரே, நீர் மகாபலசாலி, சமர்த்தர், போதும், உம்முடைய ரூபத்தை அடக்கும். இந்த வடிவத்தை யாரேனும் ராட்சசர்கள் பார்க்கப் போகிறார்கள். இதற்கு இதுவல்ல தருணம். நீர் விரைவாகச் செல்ல வேண்டும். உம்முடைய பிரயாணமானது சுபமாகட்டும் என்று கூறி மாருதியை பிரயாணத்திற்கு துரிதப்படுத்தினாள். உடனே அனுமார் சீதையை வணங்கி தண்டனிட்டு விடை பெற்று கொண்டு அசோகவனத்தை விட்டு கொஞ்ச தூரம் சென்றார். பின்னர் அங்கு தான் ஏதேனும் ஒரு காரியத்தை செய்து அதை முன்னிட்டு ராவணனை பார்த்து பேசிய பிறகு ஸ்ரீராமனிடம் செல்வதே உசிதமானது என்று தனக்குள் ஆலோசனை செய்தார். மேலும் பார்ப்போம்.